என் மகா வீட்டுக்கு போயிருக்கும் போதே வெளியே இருந்து பார்த்தா அத்தனை முருங்கைக்காய். பரவாயில்ல, நம்ம ஊருக்கு போகும்போது இத்தனையும் பறிச்சுட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு மூணு நாள் அங்கே இருந்தேன். மூணாவது நாள் கிளம்புறப்போ முருங்கைக்காவை பறிக்கலான்னு சொல்லி பறித்தோம். அது மூணு நாள்லையே
இருக்கு.
கொஞ்சம் நல்லா கீழேருந்து பார்க்குறதுக்கே நல்லா பெருசான மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் வந்துட்டுல ஒரு கிராஸ் கட்டர்னு சொல்லிட்டு ஒரு அருவாள் மாதிரி அந்த கம்பை வச்சு தான் பறித்தாங்க. பறிக்க முடியல, அப்படி கொப்பே உடஞ்சிட்டு. சரின்னு சொல்லி கொஞ்சம் கீரையையும் முருங்கைக்காயையும் சேர்த்து கொண்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். முருங்கைக்காய் கொஞ்சம் முத்தி தான் இருந்தது கொஞ்சம், ஆனால் நல்லா முருங்கைக்காய் வாட்ட சாட்டமாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரே முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் கூட்டு.